உரையாட திரு.சந்திரசேகர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். இந்த மொழித்திறன் விருது வழங்கும் விழாவிற்கு நம்முடைய சென்னை துறைமுக கப்பற்கூட பள்ளியிலிருந்து வந்திருக்கும் நம்முடைய தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர் ஆசிரியை மற்றும் நம்முடைய மாணவர் மாணவியர் அவர்களுக்கும் மற்றும் நம்முடைய பணியாளர்களின் குடும்பத்தார் அவர்களுக்கும் நம்முடைய நண்பர்கள் அவர்களுக்கும் முதற்கண் வருக வருக என வரவேற்று என்னுடைய வணக்கத்தை பணிவன்புடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் வந்திருக்கிறது விருது வழங்கும் விழா. இந்த விழாவிற்கு நீங்கள் இங்கே எங்களுடைய ஆஃபீஸ்க்கு வந்திருக்கீங்க, அலுவலகத்துக்கு வந்திருக்கீங்க. இந்த விழாவிற்கு முதல் முதலாக எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த நம்முடைய பேரதிபர் மற்றும் துணை பேரதிபர், எங்களுடைய துறை தலைவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கும், எனக்கு வாய்ப்பளித்த தமிழ்ச்சங்க தலைவர், பொதுச் செயலாளர் மற்றும் பொருளாளர் அவர்களுக்கும் நன்றி கூறி ஒரு சிறிய கருத்தினை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த கருத்து என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கைக்கு முக்கியமான தேவை ஒன்று. நீங்கள் எல்லாம் இப்பொழுது பள்ளி படிப்பை படித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இது மிகவும் இளமையான பருவம். இந்த பருவத்தில் தான் நம்முடைய அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டிய நிலைமைக்கு எடுத்து கொள்ளக்கூடிய விஷயம். அப்போ இந்த காலகட்டத்தில் நாம் எதை தீர்மானிக்கிறோமோ அதை நிச்சயம் அடுத்த உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் ஒரு சில விஷயத்தை கவனித்துக் கொண்டால் இந்த நான் கூறக்கூடிய விஷயங்கள் நீங்கள் பதிவு பண்ணி நெக்ஸ்ட் அடுத்து வரக்கூடிய நிகழ்ச்சிக்கு மிகவும் கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஏற்கனவே ஒரு இரு இரண்டு வருடங்களுக்கு முன்னால் கூட இந்த ஒரு கூட்டத்தின் ஏற்பாடு செய்து நம்முடைய ஆசிரியர்களெல்லாம் தெரியும், நான் சில அறிவுரைகள் மாணவர்களுக்கு வழங்கினேன். இந்த அறிவுரைகள் என்னவென்றால் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, யாரோ கொடுத்த விஷயம் கிடையாது. என்னுடைய அனுபவத்தை தான் இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், முதன் முதலில் திட்டமிடுதல். அதாவது வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா ஃபஸ்ட்டு வந்து பிளானிங், பிளானிங் தான் மஸ்ட்டு. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு தீர்மானிச்சுக்கணும். நம்முடைய எய்ம் என்ன, அடுத்த கட்டத்துக்கு நம்ம எப்போ போக போகிறோம்? இப்போது டென்த்து வரைக்கும் வந்துட்டீங்க. டென்த்தில் ஃபஸ்ட்டு வந்தவங்க, செகண்ட் வந்தவங்க, தேர்டு வந்தவங்க இருக்கீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு செகண்டு தேர்டு வந்திருக்கீங்கன்னா எவ்வளவு கடின உழைப்பு போட்டிருப்பீங்க. அப்போது திட்டமிடுதல், பிளானிங் is a must. ஒரு விஷயத்துக்கு ஒரு இடத்துக்கு வெளியே போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம பிளான் பண்ணி ட்ரெயின் டிக்கெட்டோ இல்லை அடுத்து ஃப்ளைட் டிக்கெட்டோ இல்லை எந்த எந்த ஊருக்கு போகிறோமோ ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்துருவோம், எந்த டேட்டுன்னு பார்ப்போம். அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், டென்த்து பத்தாம் வகுப்பு படித்த பிறகு நம்முடைய வாழ்க்கையில் எந்த விதத்தில் போக போகிறோம் ஸ்டடீஸ்க்கு, அதை முன்னாடியே நீங்கள் தீர்மானித்து கொள்ளணும். ஒன்று சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இல்லை ஐஏஎஸ், இந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரொஃபஷன், டாக்டர்ஸு, இந்த மாதிரி ஒரு தீர்மானிச்சிட்டிங்கன்னா பதினோராம் வகுப்பில் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த ஆழமான கருத்து, எங்கள் அப்பா சொன்னாங்க எங்கள் அம்மா சொன்னாங்க அப்படின்றதுக்காக எனக்கு இந்த சப்ஜெக்ட் வேண்டாம் அப்படி வேண்டாம்னு நீங்கள் எடுக்கக்கூடாது. உங்களுக்கு உள்ளுணர்வாக எது பயன்படும் அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத முதல்ல நீங்கள் உங்களையே தீர்மானித்து கொள்ளணும். ஏன்னா இன்றைக்கி இருக்க ட்ரெண்டில் கம்ப்யூட்டர் யுகத்தில் எங்கேயோ போயின்னு இருக்கு உலகம். அப்போது அந்த உலகத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போது நம்மளை நாம் மாற்றிக்கொண்டால்தான் இந்த உலகத்தில் நாம் வெற்றியாளராக முடியும். பழைய காலத்தில் இருந்து கொண்டே இருந்து நாம் அதை போலவே இருந்தால் நம் வெற்றியாளராக ஆக முடியாது. அப்போது திட்டமிடுதல், பிளானிங் is must. ஒவ்வொரு நீங்கள் எடுக்கக்கூடிய பதினோராம் வகுப்புக்கு எந்த பிளான் எடுத்துக்கலாம். இன்னைக்கு இருக்க உலகத்தில் கம்ப்யூட்டர் யுகத்தில் அடுத்து வரக்கூடியது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ என்று சொல்லக்கூடிய அடுத்த கட்ட இது. அப்போது எந்த துறையிலாம் ஏஐ என்று என்பது புகுத்த இருக்கிறார்கள். அப்போது போக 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 பார்த்தீங்கன்னா நம்முடைய லெவலும் அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால் நாங்கள்லாம் வந்து வேலைக்கு வரும்போது இருபத்தி எட்டு வருஷம் இருபத்தொம்பது வருஷம் அதுக்கு முன்னாடி கம்ப்யூட்டர்லாம் கிடையாது. படிக்கும் போது பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர்லாம் கிடையாது. உங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய லக்கு, இப்போலாம் கம்ப்யூட்டர் படிச்சுட்டு கம்ப்யூட்டருக்கு ஏற்ற மாதிரி இங்கே வரீங்க. நாங்கள் படிக்கிற காலத்தில் கம்ப்யூட்டர்லாம் கிடையாது. அப்போது அன்னைக்கு கம்ப்யூட்டர் இல்லாமல் நாங்கள் வேலைக்கு சேரும் போது கம்ப்யூட்டர் இல்லாமல் சேர்ந்தோம். இன்னைக்கு பயன்பெற்று அதனுடைய உழைப்பில் நாங்கள் வந்து அதோட இணைச்சிட்டு போனாதான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியும். அப்போது அந்த கம்ப்யூட்டர் தான் நமக்கு முடியாது, நாங்கள் இன்னும் பழைய காலத்தில் உட்காந்துருப்போம்னு சொன்னோம்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி சர்வைவல் பண்ண முடியாது. ஸோ அப்போ சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ன்றது நம்முடைய இதுக்கேற்ற மாதிரி நம்ம மாறிக்கொண்டு போனாதான் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அப்போது திட்டமிடுதல், பிளானிங், நீங்கள் எடுக்கக்கூடிய பாடங்கள் அது மஸ்ட்டு. அஞ்சு மொத்தம் அஞ்சு கருத்துக்களை நான் கூறுகிறேன். ஃபஸ்ட்டு பிளானிங் is first, திட்டமிடுதல். அடுத்து பயிற்சி. பயிற்சின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக எடுக்கக்கூடிய பயிற்சி அப்பப்போ, அதாவது உங்களுடைய ஆசிரியர் சொல்ல கேட்கறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதற்கு சார் சார் கொஞ்சம் சவுண்ட் இல்லாமல் இருக்குங்க சார், டிஸ்டர்பன்ஸாக இருக்கு.
பயிற்சி. அப்போ உங்க ஆசிரியர் சொல்றதை நீங்க கேட்கணும். ஒரு ரெகுலரா அவங்க கொடுக்கக்கூடிய பாடத்திட்டத்தை அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக நீங்கள் பயிற்சி எடுத்துகிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய பிளானிங்க்கு அடுத்து பயிற்சி. அப்போது கடின உழைப்புன்றது தேவை. அந்த கடின உழைப்புல வரக்கூடியது பயிற்சி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பயிற்சின்றது கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் முடியும். நெக்ஸ்ட் லெவலுக்கு போகக்கூடிய உழைப்புக்கு பயிற்சின்றது முக்கியம். அந்த முக்கியத்துவம் வாய்ந்தது. உங்களுடைய ஆசிரியர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வீக்லி டெஸ்ட்டோ மந்த்லி டெஸ்ட்டோ வைக்கிறாங்கன்னா அதில் வந்து நீங்கள் கவனம் செலுத்தி கண்டிப்பாக அட்டன் பண்ணி நீங்கள் அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போனாதான் ஒவ்வொரு பிளான் பண்ணி அவங்க வச்சுருப்பாங்க. இந்த சப்ஜெக்ட் இந்த போர்ஷனு இந்த வாரத்துக்குள்ளே முடிக்கணும், நெக்ஸ்ட் வீக்குள்ளே முடிக்கணும்ன்ட்டு. ஸோ அப்போ வந்து அந்த ஒவ்வொரு இதுவும் பார்த்தீங்கன்னா பயிற்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் விடைவிடாது பண்ணாதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். வெற்றி பெறதுக்கு இன்னொரு ஒரு கருத்தும் சொல்லலாம். குதிரை, அதாவது ஒரு அளவுகோல் சொல்லுவாங்க. வெற்றி என்பது எப்படி வந்து ஒரு குதிரை ஓட்டத்துக்கு ஈடு வந்து சொல்லுவாங்க, குதிரை அளவு ஓடணும்ட்டு. வெற்றி என்பது குதிரை அளவுக்கு ஓட வேண்டும். ஆனால் வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதற்கு குதிரையின் ஓட்டத்தை விட அதிகமாக ஓட வேண்டும். அப்போ வந்து நம்ம வந்து வெற்றியை தக்க வச்சுக்கிறதா இருந்தா ஒரு லெவலுக்கு மேலே இப்போ ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வந்தவங்க அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது நம்ம தான் முதல் தடவை வந்துட்டுமே ஃபர்ஸ்ட் வந்துட்டுமே அப்படின்ற இருக்கக்கூடாது. திருப்பியும் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கும் நீங்கள் போகும்போதும் இதை விட இன்னும் அதிகமாக போகணும். அப்போ தான் உங்களால் காம்படேட் பண்ண முடியும். இல்லை என்றால் உங்களுக்கு கீழே அடுத்த மாணவர்கள் ரெடியாக இருப்பாங்க. அப்போது போட்டி என்பது இன்றைய காலத்தில் அதிகமாக வரக்கூடிய காலத்தில் நீங்கள் அந்த போட்டிக்கு ஏற்றாமல் நீங்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு அந்த போட்டியில் ஒவ்வொரு போட்டியிலும் கலந்து கொண்டு நீங்கள் அதை வெற்றி பெற்றால்தான் உங்களால் முடியும். இன்னொன்று சொல்லிக்கிறேன், உங்களுடைய தயக்கம் என்பது இருக்கவே கூடாது. வாழ்க்கையில் எந்த விதத்திலும் உங்களுடைய இப்போ ஆசிரியர் சொல்லிக் கொடுக்க பாடம் சொல்லிக் கொடுக்குறாங்கன்னா அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு சில தயக்கம் இருந்தது என்றால் உடனே கேட்டுருங்க. அந்த சின்ன தயக்கம் வந்து என்னாகும், உருவெடுத்து பெருசாக பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த தயக்கமே உங்களுக்கு வந்து அதை வந்து முட்டுக்கட்டே ஆகிடும். அந்த சப்ஜெக்டே பிடிக்காம போயிடும். அப்போ பின்னாடி வரக்கூடிய பாட பாடத்திட்டத்தில் படிக்கும்போது அந்த சிறு தயக்கத்தினால உங்களுக்கு அந்த அடுத்த கட்ட போகக்கூடிய நிலைமையில நம்முடைய மனசு ஈடு கொடுக்காது. என்னடா இது இந்த போர்ஷனை படிக்கிறோமே அப்படின்ற ஒரு டவுட் ஆகிடும். ஸோ அதனால எந்த விதத்திலும் தயக்கமே காட்டாதீங்க. அதாவது அவங்க சொல்லி தரும்போது உங்களுடைய முழு ஆர்வத்தை கவனம் செலுத்திட்டீங்கன்னா நீங்க உங்களுடைய பயிற்சிக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். அடுத்து முயற்சி. முயற்சின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா இதுவும் கடின உழைப்புக்கு கீழே வரக்கூடியது உழைப்பு. அதாவது இந்த முயற்சி என்பது பார்த்தீங்கன்னா நம்முடைய திருவள்ளுவரே என்ன சொல்லியிருக்காரு, அதிகாரம் அறுநூத்தி பதினாறுலையும் சொல்லியிருக்காரு. ஒரு முயற்சி அறுநூத்தி பத்தொன்பது சொல்லியிருக்காரு. முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும். இது ரெண்டாயிரம் காலத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்காரு. அப்படின்னா அப்போ அந்த முயற்சின்றது அந்த காலத்துல இருந்தே சொல்லியிருக்காரு. அப்போ நம்முடைய முயற்சின்றது கொஞ்சம் நஞ்சம் இருக்கக்கூடாது, எடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ அதை எடுத்து காம்படிஷன் எக்ஸாமா பிளான் பண்ணி போயிடணும். அது வந்து தொய்வே இருக்கக்கூடாது. அப்போ நம்முடைய முயற்சி இருந்தால் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். நிறைய பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு துறை துறையில் பெரிய, அதாவது தொழிலதிபரோ அல்லது ஒரு பெரிய, இப்போ நம்முடைய ஆனந்த் சொன்னார் ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆனாங்கன்னு சொல்லிட்டு. அப்போது ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகிறதுக்கும் நம்முடைய பயிற்சி என்பது தேவை. முயற்சி என்பது எழுதிட்டே காம்படிஷன் எக்ஸாம், அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவை போச்சே அப்படின்னு நம்ம மனம் தளரக்கூடாது. அந்த மனம் தளராமல் இருந்தால்தான் நம்ம அந்த முயற்சி எடுத்து வெற்றி அடைய நம்மளால் முடியும். அப்போது முயற்சி என்பது நம்ம கொஞ்சம் கூட தளர விடக்கூடாது. முயற்சிக்கு இன்னொரு உதாரணம் கூட சொல்கிறேன். நம்முடைய நீங்கள் படிச்சிருப்பீங்க வரலாற்றில் கஜினி முகமது பற்றி, அதை நான் அதிகமாக சொல்ல விரும்பல. எத்தனை தடவை படையெடுத்தாங்க, திருப்பியும் முயற்சி பண்ணி அதை வெற்றி பெறணும்னு ஒரு நோக்கத்தோடு இருந்தாங்க. அப்போது நம்முடைய நோக்கம் எப்படி என்பது எப்படி இருக்கணும்னா, நம்முடைய உடல் ரத்தத்தில் கலந்துருக்கணும். நீ என்னவாக போற அப்படின்னு சொல்லும் போது யாராவது பசங்களுடைய இது நெக்ஸ்ட் கேரியர் அப்படின்னு பார்க்கும்போது அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அவங்களுடைய பிளானிங்கிறது மனசில் பதிஞ்சிடணும். இப்போ உதாரணத்துக்கு plus one plus two plus three plus one plus டூவில் வந்திருக்கீங்க. இந்த ஃபஸ்ட்டு செகண்ட் வந்தவங்க யாராவது ஒருத்தர் கொஞ்சம் எழுச்சிருங்களேன். நீங்கள் தானே தம்பி, நீங்கள் ஆ ஆ நீங்கள் நெக்ஸ்ட்டு உங்களுடைய எய்ம் என்ன இருக்கு, கோல்? ஆ ஐடி ஃபீல்டுக்கு. ஓகே. நீங்கள் இப்போ பிளானிங் என்ன வச்சுருந்தீங்க ஃபஸ்ட்டு? அதுதான் வச்சுருந்தீங்க. Okay, right. சின்ன வயசுலேருந்தே அதுதான் வச்சுருக்கீங்க. இப்போது என்ன ஜாயின் பண்ணிட்டீங்க நீங்கள்? Computer science. Very good. ஒரு கிளாப் ஒன்று கொடுங்க தம்பிக்கு. அவர் எதிர்பார்த்த மாதிரி. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பிளான் வச்சுருந்தீங்க? I T field. Okay, nice. என்ன இப்போ சேர்ந்துட்டீங்களா? எங்கே, என்ன college? K C S. Very good, வாழ்த்துக்கள். இவங்களுக்கு ஒரு கிளாப் கொடுங்க. நீங்கம்மா? எல்லாரும் I T field. Okay. Next கேரியருக்கு நீங்கள் அடுத்து ஏன் இந்த மாதிரி ஒரு எல்லாம் ஐடி ஃபீல்டுன்னு விரும்புகிறீங்க? இந்த மாதிரி ஒரு எதுக்கு ஒரு குரூப் ஒன்று அந்த மாதிரி எழுதக்கூடிய ஏன் தயங்குறீங்க?
ஆ மனசில் தயக்கம் இருக்கக்கூடாது. நான் என்ன கேட்குறேன், IT field okay இல்லைன்னு சொல்ல வரல. ஏன் நம்ம போனால் சம்பாதிக்க வரோம், அஞ்சு வருஷத்தில் சம்பாதிச்சலாம் அப்படின்னு ஒரு எய்மா எப்படி? அப்படிதான். ஓகே, அதாவது சம்பாத்தியம்ன்றது என்னுடைய இது சொல்கிறேன், நான் கருத்துக்கள் சொல்கிறேன். இப்போ வரக்கூடிய சேர்மன் வரப்போகிறாரு, அவர் வந்து எவ்வளோ பவர் தெரியுங்களா? சேர்மன்றது இந்த இதுக்கு சென்னை துறைமுகத்துக்கு பேரதிபர். அப்போது ஐஏஎஸ் ஆகி வந்திருக்காரு. நான் என்ன கேட்குறேன், ஒவ்வொருத்தரும் நீங்கள் தயக்கன்றது மனசளவில் வச்சிக்காதீங்க எப்போதுமே. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கூட சொல்கிறேன். நம்முடைய நீ உட்காருங்கம்மா. மனசளவில் தயக்கம்ன்றது இருந்தாவே அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு யோசிப்பாங்க. அதுக்கு உதாரணம் நான் ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன், போன இதில் கூட கூட்டத்தில் கூட. என்னன்னா, அந்த கோயிலில் வந்து யானையை கட்டியிருப்பாங்க. சின்ன வயசுல யானை வந்து என்ன ஆச்சும், சங்கிலி போட்டு கட்டியிருப்பாங்க. கட்டி வச்சு தூணோட கட்டிடுவாங்க. அது என்னவோ மூவ் பண்ணி மூவ் பண்ணி பார்த்து தூணோடு இழுத்து இழுத்து முடியாமல் போயிடும். அடுத்து கொஞ்சம் பெருசாக பெருசாக என்ன பண்ணுவாங்க, வெறும் சங்கிலி மட்டும்தான் போட்டிருப்பாங்க, தூணில் கட்ட மாட்டாங்க. அது என்ன ஆகும், மனசளவில் பதிஞ்சு போயிடும். என்னன்னா இழுத்து இழுத்து பார்க்கும் லேசா, ஆ நம்ம சின்ன வயசுல நம்ம இழுத்து பார்த்தோம், அதோடைய இதுவே பிரதிபலிப்பு திருப்பியும் இயங்காது. ஆனால் தூணில் கட்டியிருக்க மாட்டாங்க, தெரியாது. ஆக மொத்தம் அது மனசளவில் பதிஞ்சு போயிடுது. அந்த மாதிரி நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அது சிறு தயக்கமே இருக்கக்கூடாது உங்கள் மனசில். நீங்கள் அந்த தயக்கத்தெல்லாம் எடுத்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் இன்னும் வெற்றி பெறலாம், அதிகமான மேலே அடி உயர் பதவி அடைஞ்சு வெற்றி பெறலாம் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் நீங்கள் சாதிக்கலாம். சாதிக்க என்பது சாதாரண விஷயம் இல்லை, எந்த துறையிலும் சாதிக்கலாம். ஆனால் சிறு வயதிலிருந்தே அந்த சாதனை என்பது உங்களுடைய மனதளவில் இடம் பெற்றிருக்க வேண்டும். அந்த மாதிரி சாதனை இடம்பெறுவதற்கு உங்கள் மனதில் இப்பொழுதே விதை விதையுங்கள். சிறு வயதிலே விதை விதையுங்கள். விதை விதைத்தால் மட்டுமே அது வந்து பெரிய ஆலமரமாகி நாளைய தினம் அது பெரிய ஒரு விழுதுகள் ஆலமரம் போல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அடுத்து உழைப்பு முடித்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நேரம் தவறாமை. நேரம் தவறாமைன்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இது வந்து மூணாவது வருது. இந்த நேரம் தவறாமைன்றது ஒவ்வொரு விஷயத்திலும் நம்முடைய வெற்றிக்கு நேரம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எக்ஸாம் எழுத போகும்போது கொஞ்ச நேரம் மிஸ் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான். உதாரணத்துக்கு லாஸ்ட் வீக் ஒரு டூ மந்த்ஸ் பேக் கூட நான் பார்த்தேன் டிவியில், எக்ஸாம் நீட் எக்ஸாம் எழுத போனவங்க இதுக்காகவே மத்தியானம் வச்சுருக்காங்க, வெளியூர்லேருந்து வர்றதுக்காகவே. அப்படி இருந்தும் அவங்க சொன்ன டைம் பிரகாரம் வரலை, அவங்களோட லைஃப் போச்சு. இப்போ இப்போ அகைன் அவங்க வந்து ஒரு ஒரு வருஷம் வெயிட் பண்ணி ஆகணும் நீட் எக்ஸாமுக்கு அடுத்தது. அப்போது ஒரு ஆஃப் அன் அவர் முன்னாடி வந்திருந்தா அந்த ஒரு ஒரு வருஷத்தை தவிர்த்துக்கலாம், கரெக்டுங்களா? இந்த மாதிரி பல பேர் வந்து அவங்களுடைய வெற்றியாளர் ஆகிறதுக்கு அந்த நேரம் வந்து கரெக்டாக போகிறதுனால தான் வெற்றியாளராக ஆகியிருக்காங்க. தன்னுடைய வெற்றியை வந்து பறி கொடுத்தவங்க நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு நேரம் மொத்த அவங்களுடைய நேரம் கரெக்டாக இல்லாதனால தான் வாழ்க்கையில் வெற்றியே குறைஞ்சி போயிருக்கு நிறைய பேருக்கு. ஸோ அதனால் நேரம் தவறாமை என்பது முக்கியம். ஒரு நிடி ஒரு நிமிஷத்துலேயே ஒரு வாழ்க்கையில் ஒரு சில விஷயத்தை நம்ம கோட்டை விட்டுருவோம். அந்த மாதிரி ஒரு எக்ஸாம் எழுத ஒரு வருஷம் போச்சுன்னா ஒரு வருஷம் என்பது நம்முடைய வாழ்க்கையில் ரொம்ப பெரும் பின்னடைவு ஏற்படக்கூடிய விஷயம். ஆதலால் இந்த நேரம் தவறாமை என்பது கண்டிப்பாக நீங்கள் பின்பற்ற வேண்டும். அடுத்து தன்னம்பிக்கை. இந்த நேரம் தவறாம முடிச்சவொடனே தன்னம்பிக்கை, இது வந்து ஐந்தாவது. இந்த தன்னம்பிக்கை என்பது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில நம்பிக்கை, முதல்ல நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளால முடியும்னு நினைச்சிட்டு நீங்க இறங்குனீங்கன்னாவே it is success. டெஃபினட்டாக சொல்றேன். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் கூட சொல்றேன். ஏற்கனவே நான் சொன்னதுதான். முதல் இன்னொரு டூ மினிட்ஸ் போதும், டூ மினிட்ஸ் இதான் முடிச்சிட்டேன். அதனால் நான் என்ன சொல்கிறேன், இந்த தன்னம்பிக்கை என்பது கண்டிப்பாக வேண்டும். நாங்கள் அது உடைய என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸே நாங்கள் சொல்லிக்கிறோம். நான் இங்கே வந்து என்னுடைய பேர் சந்திரசேகரன், அசிஸ்டன்ட் சூப்பரண்டாக இருக்கேன். இருபத்தி ஒம்பது வருடங்கள் நாங்கள் எல்லாம் ஒரே பேட்ச்சு. இது பேர் வந்து நைன்டீன் நைன்டி செவனில் நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆனோம். ராமகிருஷ்ணன் பேட்சுன்னு சொல்லி அப்போது இருந்த ராமகிருஷ்ணன் ஐஏஎஸ்ஆல் நாங்கள் வந்து செலக்ட் ஆனோம். அப்போ வந்து எதுக்கு சொல்ல வரேன்னா, காம்படிட்டிவ் எக்ஸாம் நாங்கள் அப்போ மூவாயிரம் பேர் எழுதணும். அதில் வந்து நூற்றி ஐம்பது பேர் இரநூறு பேர் செலக்ட் ஆனோம் இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில். ஸோ அதனால் நாங்கள் நிறைய எழுதி எழுதி பார்த்துட்டு அதுக்கு அடுத்து எழுதுனால எங்களால் முடிஞ்சுது. அந்த அப்போது தன்னம்பிக்கை, மனம் தளராமல், ஒவ்வொரு வாழ்க்கையிலும் மனம் தளராமல் இருந்தீங்கன்னா நீங்கள் நிச்சயம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். மேலும் இந்த இது மட்டும் போதாது, இது பிறகு நம்முடைய ஒழுக்கம். ஒழுக்கம் என்பது ஒரு தனி மனிதனை உயர்வுக்கு கொண்டு வரும். அப்போ ஒழுக்கம் இருந்தால் மட்டுமே கல்வி செல்வம் நமக்கு உண்மையிலேயே உயரக்கூடிய வாய்ப்பு கொடுக்கிறது. இந்த ஒரு உயர வாய்ப்பு கொடுத்திருக்கிறது என்றால், நான் எங்களுடைய பேட்சில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது வருஷங்கள் நாங்கள் முடிச்சிருக்கோம். இப்போ இந்த உயர்வுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி செல்வம், கல்வி இருந்தனால தான் நாங்கள் அப்பாயின்மெண்ட் ஆக முடிஞ்சுது. அப்போது இந்த கல்வி செல்வம் என்பது ஒரு அழியாத செல்வம். ஆகவே தயவுசெய்து மாணவர்களே, இன்றைய தேதியில் நீங்கள் எல்லாம் திட்டமிடுங்கள், செயல்படுங்கள், முயற்சி பண்ணுங்கள், வெற்றி பெறுங்கள். கண்டிப்பாக நாளைய தினம் இந்த இந்தியாவே நீங்கள் தான், உங்களுடைய கையில் தான் உள்ளது. நீங்கள் தான் இதற்கு முக்கியமாக நாளைய இந்தியாவின் தூண்கள் என்று சொல்லிக்கொண்டு, மேலும் இந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு அடுத்து நம்முடைய அடுத்த நிகழ்ச்சிக்கு ஒரு வருஷம் கழித்து வரும்போது கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் உயர்வு பெற வேண்டும் என்று கூறிக்கொண்டு எனக்கு இந்த வாய்ப்பளித்த நம்முடைய சென்னை திரும்ப தமிழ்ச்சங்கத்துக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.